Hi friends, நான் தான் உங்கள் சுமதி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ போடக்கூடாதுன்னு தான் நினச்சேன். இந்த வீடியோ போடக்கூடாதுன்னு தாங்க நினச்சேன். போடுற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க, சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. என் Family பேக்ரவுண்டு பற்றி கொஞ்சம் கேட்டாங்க. அது சொல்ல வேண்டாமே அப்படின்னு நினச்சேன். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படியே வெயிட் பண்ணி அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அவங்க ரிப்பீட் ரிப்பீட்டாக கேட்டதுனால சரி இது சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்றைக்கி சொல்கிறேங்க. அந்த வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபேமிலியில் யாருமே இல்லையா? நீங்கள், குழந்த, உங்கள் வீட்டுக்காரர் நாலு பேர் மட்டும்தான் ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை எங்கேயாச்சும் வெளியே போனீங்கனாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் நாலு பேர் மட்டும்தான் வீடியோக்குள்ளேயே இருக்கிறீங்க. உங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா அந்த வீடியோவில் யாருமே இல்லை. உங்கள் அம்மா, அப்பா, தங்கச்சி, மாமியா, மாமனார் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு வாட்டி உங்கள் அப்பா கூட ஒரு வீடியோ போட்டிருப்பீங்க, அது மட்டும்தான் பார்த்தோம், ஏன் உங்கள் அப்பா மட்டும்தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலான்ட்டுங்க. ஏன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்காங்க, இல்லாமலாம் எங்கேயும் போகல, இருக்காங்க. இருந்து இல்லாத மாதிரி இருக்காங்க. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா அவங்க அப்படிதான். அது வந்து ஃபுல்லாக சொல்ல, கொஞ்சம் தெரிஞ்சும் தெரியாத பட்டும் படாமல் சொல்கிறேன், அதுலேயே புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா எப்படின்னா, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கல்யாணம் பண்ணி வந்துட்டா இந்த சைடு அவங்கள விட்டு விலகி வந்துட்டா அதோட நம்ம நம்ம லைஃப்பை பார்த்துட்டு நம்ம போயிடணும்னு அவங்கள வந்து அவங்கள மறுபடியும் போயிட்டு குழந்தைய எடுத்துகிட்டு போய் பாருங்க, இல்லை மற்றபடி நான் எங்கள் வீட்டில் வந்துட்டு கொஞ்சம் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து எதுவுமே கேட்கக்கூடாது. யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான். அவங்க அதை எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா, ஒரு நல்லது கெட்டதுக்கு அப்பா எப்பவுமே சரிங்க, இப்போன்னு இல்லை. அப்பா வந்து சின்ன வயசுல இருந்தே அவர் இருந்தும் இல்லாத மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அம்மா தான் வளர்த்துனாங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் அவங்க வளர்த்துனாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அம்மா அவங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க கடமை முடிஞ்சுதுங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் பெரிய பாப்பா பிறந்தப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் பார்த்து கொடுத்தாங்க. சின்ன பாப்பா பிறந்தப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் பார்த்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதுக்கும் தாக்கலே இல்லாத மாதிரி டோட்டலாக விலகிட்டாங்க. இந்த ஒரு ரெண்டு வருஷமா பார்த்தீங்கன்னா அம்மாவோட டச்சே நான் இல்லை. அதனால அம்மாவை இதில் வந்து காட்டுறதுக்கு எனக்கு வந்து கொடுப்பனை இல்லை. இருக்கு, ஆனால் மனசுக்குள்ள இருக்கு நினைப்பேன். எல்லாரும் சொல்லுவாங்க, நீ நினைப்பியா அவங்க அம்மா பத்தி பேச மாட்டேன்ற, கேட்க மாட்டேன்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எந்த பொண்ணுக்குங்க அம்மானா பிடிக்காது, எல்லாருக்குமே பிடிக்கும். நான் அவங்களுக்கு தான் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே எனக்கு பிடிக்காம போயிருச்சு, எதுனாலேன்னு தெரியல. அது விழாவரியா சொல்லவும் எனக்கு இப்போ முடியல. நெக்ஸ்ட்டு அடுத்தது கொடுப்பனா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக முடிஞ்சதுன்னா எல்லாம் ஓப்பனாக உடச்சி சொல்கிறேன். இப்போதைக்கு பார்த்துட்டிங்கன்னா இதுதான் சொல்ல முடியும். என் மாமியார் மாமனார் பார்த்தீங்கன்னா அவங்க எப்பவுமே அவங்க கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ எப்படி எங்கள் அம்மா அவங்க வந்து என்ன பாரமாக நினச்சாங்களோ அதே மாதிரி எங்கள் மாமாவையும் அவங்க அப்படிதான் நினச்சாங்க. நீ கல்யாணம் பண்ணிட்ட, உன் லைஃப்பை பார்த்து நீ போய் இருந்துக்கோ, நீ தனியாக போயிரு அப்படின்னு சொல்லி கல்யாணம் முடிச்சு பாஞ்சு நாள்லயே எங்களை தனியாக குடி வச்சுட்டாங்க. அப்போ இருந்து எனக்கு சாப்பாடு செய்ய தெரியும், செய்ய தெரியாது. அப்போ இருந்தே நான் அப்படியே இருந்து பழகிட்டேன். உம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எங்களை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் தனியாக போயிருங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்குங்க, நாங்கள் எங்கள் லைஃப்பை பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டாங்க. அதனால அவங்களையும் நாங்கள் எந்த தொல்லையும் பண்ணல. இவங்க யாரு, நீங்கள் வந்து லவ் பண்ணி ஓடி வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. சத்தியமாக நான் லவ்னா எனக்கு என்னன்னே தெரியாதுங்க. என்னை வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வயசுலேயே மேரேஜ் பண்ணி வச்சாங்க. இவர் எனக்கு அத்தை பையன், நான் வந்து தாய் மாமா பொண்ணு. மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் லைஃப், எங்களுக்கு ரெண்டு பேர், நாங்கள் ரெண்டு பேர் அப்படிங்கிற மாதிரி எங்கள் லைஃப் போயிட்டுருக்கு. இப்போதைக்கு அதுதான் ஒரு நல்ல ஒரு லைஃப் தான் போய்கிட்டு இருக்கு. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டதுக்கு ரிப்பீட்டாக இந்த ஆன்சர் நான் சொல்கிறேன். எங்கள் லைஃப் இதுதான் இப்போதைக்கு இதான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் சொல்லணுங்கிற நிலமை வந்துச்சுன்னா கண்டிப்பாக சீரியஸாக சொல்கிறேன். சரிங்களா? பாய்.